வணக்க நண்பர்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இந்த பதிவு எதை குறிச்சுன்னா, இரக்கமில்லாத மனிதர்கள், அப்புறம் போராமை பிடிச்ச மனிதர்கள், நண்பன்னு சொல்லிட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு செயல் பண்ணுனோம்னா, அதை பார்த்து போராமைப்படுவாங்க, வயிறு எறிவாங்க பார்த்தீங்களா? அந்த ஜென்மங்களுக்கு தான் இந்த பதிவு. அன்பு, ஒரு உறவு, அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், யார் மேலே வேணுமானாலும் இப்போ அன்பு செலுத்தலாம். அப்படி ஒரு உறவை வந்து நம்ம ஆரம்பத்திலே அவங்க மேலே நம்ம சிநேகமாகியிருக்கோம். அதை வந்து கடைசி வரையும் நீங்கள் அந்த உறவை கொண்டுட்டு போகணும், அந்த சிநேகத்தோடு கொண்டுட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா, அந்த உறவு மேலே வந்து அன்பாக இருங்க. இல்லைன்னா அவங்கள கரையிலேயே வந்து உன் மேலே எனக்கு பிரியம் இல்லைன்னு சொல்லி அவங்கள விட்டுட்டு போயிருங்க. அவங்கள நடுக்கடலில் கூட்டிகிட்டு போய், அதாவது உலகமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி நம்பியிருப்பாங்க. உங்களை வந்து ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு தாய் தகப்பனுக்கு சமமாக நினச்சிருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்டாக நினச்சிருக்கலாம். ஒரு அதாவது பிரியங்கிறது எல்லார் மேலேயும் வராது, எல்லார் மேலேயும் அந்த பிரியங்கிறது வராது. உங்களை வந்து அதாவது கடவுளுக்கு அடுத்துன்னு கூட உங்களை நினச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருப்பாங்க அந்த உறவை. நீங்கள் நடுக்கடலில் கூட்டிகிட்டு போய் அவங்கள விட்டுட்டு நீ யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா, நீச்சல் தெரிஞ்சவன் தப்பிச்சு வந்துடுவான், நீச்சல் தெரியாதவங்க பாவம் இல்லையா? அதனால பிரியமாக இருக்குன்னா கடைசி வரை அந்த அந்த அன்பை வந்து உங்களால் கொண்டுட்டு போக முடியும் அப்படின்னா அந்த உறவை வந்து நீங்கள் நேசிங்க. இல்லையா அவங்கள வந்து விட்டுட்டு போயிருங்க. ஒரு அன்பை சொல்லி வந்து உன் மேலே நான் பிரியமாக இருக்கேன், உன்னை நான் கடைசி வரையும் பார்த்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான வார்த்தை, அதுதான் பொய்யான அன்பை சொல்லி ஒரு மனிதனை வந்து, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், ஏமாத்தாதீங்க. அது வந்து பெரிய பாவம். அப்புறம் வந்து போராமை, போராமை குணங்கிறது மனிதனுடைய இயல்பு. அது எல்லா மனிதர்களையும் நான் சொல்ல முடியாது. நம்ம கூட இருந்துக்கிட்டே நம்மளை வந்து வளர விட மாட்டாங்க. நம்மளை வந்து தண்டிக்கிறேன்னு சொல்லி அவனுடைய மனசாட்சிக்கு விரோதமாக அவனே பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் உட்காந்து ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தா தெரியும், நீ பண்ணுறது எவ்வளோ அயோக்கியத்தனம். உன்னைய நண்பன் சொல்லி உன் கூட பழகியிருப்பான், உன் மேலே வந்து அவ்வளோ பிரியமாக இருப்பான். ஆனால் அவனுக்கே தெரியாமல் அவனை வந்து நீ காயப்படுத்திக்கிட்டு இருக்க. அவனுக்கு அது தெரியாது. அவன் வந்து நீ நல்லவன், நம்ம நண்பன் நல்லவன் அப்படின்னு சொல்லி அவன் பழகிக்கிட்டு இருப்பான். ஆனால் உன் மனசாட்சிக்கு தெரியும்ல, நீ அவனை எந்த அளவுக்கு கேவலமாக நினைக்கிற, எந்த அளவுக்கு அவனை கெடுக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு உன் மனசாட்சி வந்து தெரியும். ஒரு நாள் கூட உன்னுடைய மனசாட்சி வந்து பேசாதா? அவன் எவ்வளோ உண்மையாக நம்ம மேலே பிரியமாக இருக்கான், நம்மளை நண்பன் நம்புகிறான், நம்ம மேலே நல்லா ஒரு பிரியமான அன்பு வச்சுருந்தான், நம்ம அவனை வந்து நல்லா இருக்கக்கூடாது, அவன் அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வச்சு மேலே போகக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமே சொல்லி உன்னுடைய மனசாட்சி உன்கிட்ட பேசாதா? யோசித்து பாருங்கள். பிடிக்கலையா அவங்கள விட்டு விலகி போயிருங்க. அவங்கள காயப்படுத்திக்கிட்டே இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அவங்க அதை பற்றி, ஏன்னா அவங்க உண்மையாக இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. உன்னுடைய மனசாட்சிகிட்ட ஒரு நிமிஷம் நீ பேசிப்பார், உனக்கு தெரியும் நீ எவ்வளோ கேவலமானவேன்னு அது சொல்லும்.